Kodaikanal இல் தொடர்ந்து பெய்த கனமழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Kodaikanal இல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அங்கு வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் வீட்டிற்கு செல்ல முடியாமல் தவித்திருக்கின்றனர். நேற்று இரவு முழுவதும் ஆற்றின் கரைப்பகுதியில் தங்கியிருந்த மக்கள். Kodaikanal ஆற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதால் ஆற்றை கட்டுப்படுத்துவதற்கு பாலம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கையானது எழுந்துள்ளது. Kodaikanal இல் தொடர்ந்து பெய்த கனமழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் வீட்டிற்கு செல்ல முடியாமல் தவிப்பு. நேற்று இரவு முழுவதும் ஆற்றின் கரைப்பகுதியில் தங்கியிருந்த மக்கள். Kodaikanal ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் Kodaikanal ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் பாபுவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் அருண் பாபு, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகனபிரியா. Kodaikanal தாலுகாவை சேர்ந்த மலை கிராமங்களில் சாலை வசதி இல்லாத மலை கிராமங்களில் சின்னூர் மற்றும் பெரியூர் மலை கிராமமாகும். இங்கு 1000த்திற்கு அதிகமான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த மலை கிராம மக்கள் பெரியகுளம் சோத்துப்பாறை அடுத்த மலைச்சாலை வழியாக சுமார் 15 கிலோமீட்டருக்கு அதிகமாக மலைச்சாலையில் நடந்து சென்று வர வேண்டும். அன்றாட தேவைகளுக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் இவர்கள் பெரியகுளம் சென்று வர வேண்டும். நேற்று பெய்த கனமழையின் காரணமாக இந்த மலை கிராம மக்கள் செல்லும் மலைச்சாலையில் உள்ள கல்லாறு என்ற காற்றாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு மலை கிராம மக்கள் இந்த ஆற்றை கடக்கக்கூடிய குப்பமாய்ப்பாறை என்ற இடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இந்த மலை கிராம மக்கள் கிராமத்தை விட்டு அடிப்படை தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத நிலையில் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொண்டு சின்னூர் மலை கிராமத்தை சேர்ந்த சிலர் பெரியகுளம் சென்றுவிட்டு மீண்டும் சின்னூர் மலை கிராமத்திற்கு திரும்பும் பொழுது இந்த காற்றாற்று நடுவே வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். இந்த மலை கிராமத்தை சேர்ந்த ராஜேஸ்வரி, மகேஸ்வரி, சிறு குழந்தை உட்பட்ட பலர் இந்த காற்றாற்றின் நடுவே சிக்கி உயிருக்கு போராடி வந்தனர். இது பற்றி மலை கிராம மக்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தீயணைப்புத்துறையினர் அதிக வெள்ளம் காரணமாக மலை கிராமங்கள் சிக்கியிருந்த பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் ஆற்றின் மறுகரை வரை சென்று காத்திருந்தனர். கிராம மக்கள் சிலர் இணைந்து காற்றாற்றின் நடுவில் சிக்கிய அவர்களை கயிறு கட்டியும் மீட்டுள்ளனர். காற்றாற்று வெள்ளம் அதிகரித்த காரணத்தினால் ஆற்றை கடக்க முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டுள்ளது. நடுவே உயரமான மரத்தில் ஆண்களும் பெண்களும் ஏறி உயிர் தப்பினர். காற்றாற்று வெள்ளம் வடிந்து ஆற்றை கடக்கும் அளவிற்கு குறைந்த பின்னரே இன்று அதிகாலை 3 மணிக்கு தான் அந்த இடத்தை விட்டு அவர்கள் திரும்பி செல்ல முடிந்தது.
தீயணைப்பு துறையினருக்கும் இந்த பகுதிக்கும் நெருங்க முடியாமல் நள்ளிரவு நேரம் என்பதால் வெள்ளத்தில் சிக்கியவர்களை வெளியேற முடியாமல் உயிரை பணயம் வைத்து மரம் உள்ளிட்ட உயரமான பகுதிகளில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது பற்றி வெள்ளத்தில் சிக்கிய பெண்கள் கூறியதாவது, இந்த காட்டாற்று வெள்ளத்தை கடக்க முடியாமல் இரவு முழுவதும் பாறை மற்றும் உயரமான மரத்தின் மீது உயிர் தப்பினோம். நாங்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள்.
விவரங்களுக்கு நன்றி அருண்பாபு.